செம்மணிப் புதைகுழி அணையா விளக்கு அழியாத விடுதலை நெருப்பு. அணையா விளக்கின் வடிந்தோடும் இரத்தம் செம்மணி வெளியில் அதனோடு பற்றும். செம்மணி வெளியை கடந்த நாளில் எம்மவர் உடம்பில் வடிந்தது இரத்தம். உடையில்லா உடல்கள் புதைந்த வேளை வஞ்சகர் முகத்தில் உதித்ததே புன்னகை. குழந்தைகள் கூட மிஞ்சிய கணக்கில் வைக்காத கொடுமை நிகழ்ந்தது வெளியில், அது நடந்தது யாழ் செம்மணியில். யாழ் வரவு என்று வரவேற்ற மண்ணின் யாழ் வரவு மடியில் புதைந்தது நம் உடல்கள். சிங்கள பேய்கள் காமவெறி கொண்டு கிருசாந்தி உடலை பதம் பார்த்த தொடக்கம் தொடக்க விழா கண்டு பல நூறு உடல்கள் புதைக்கின்ற நிகழ்வை அரங்கேற்றி முடித்தனர். ஒட்டுக்குழுவும் அதனோடே நின்றனர். கண்ட இடமெல்லாம் எம்மை சுட்டுக் கொன்றனர். உயிரோடு உடல்களை மண்ணில் புதைத்தனர். வெட்ட வெளியிலே உப்போடு கரைத்தனர். செம்மணி வெளியினில் துவக்கோடு நின்றவர் பெட்டிகள் இல்லா சடலங்கள் புதைத்தனர். தமிழினம் அழிந்திட படுகொலை செய்தவன் சிங்கள இனவெறி இராணுவ படையினர். அதனோடு நின்றனர் ஒட்டு குழுக்களும் உயிரோடு சாய்த்தனர். உம்மோடு இருந்தவர் செத்துமே மடிந்தனர். உலகத்தின் கண்கள் மூடியே கிடக்குது. தமிழினம் வாழ நீதியை மறுக்குது. சுதந்திர நாட்டை பெற்றிட துடிக்கும் தமிழர்கள் சொல்லை ஏற்றிட மறக்குது. பள்ளிக்கு சென்ற பச்சிளம் குழந்தைகள் பாலியல் தொல்லைக்கு ஆளாகி செத்தனர். பாழாகி போனவர் மாணவர் நெஞ்சிலே பாடையை விரித்தனர். பாழ்பட்ட வெறியர் பச்சிளம் குழந்தையை செம்மணி வெளியில் உயிரோடு புதைத்தனர். கொடுமையை செய்தவர் பாதகர் குடும்பங்கள் மகிழ்வோடு வாழ்ந்தனர். வேரோடு எம்மண்ணை புதைகுழி ஆக்கிய சிங்கள பேய்களின் முகம் இங்கே தெரியுது. ஊர் ஊராய் சென்று நல்லவர் என்று மார்தட்டிச் சொல்லும் சிங்கள பேய்களின் கதையினை சொல்லு. செம்மணி வெளிகளை போயும் நீ பாரு. சிங்கள கொடுமைகள் நடந்ததை நீயும் தட்டி அதை கேளு. ஐநா சபையை உரத்து நீயும் கேளு. காசாவில் நடப்பது இனப்படுகொலை என்றால் தமிழனை அழித்தது என்னவாம் என்று நீ உரத்து கேளு. சிங்களம் வாழ்ந்த பூமியா இது என்று வரலாற்றை நீயும் அவனின் முகத்தினில் போடு. தமிழர்கள் வாழ்ந்த ஈழமெங்கள் பூமி, பாண்டவர்கள் ஆண்ட ஈழமெங்கள் பூமி, இலங்கையை ஆண்டவர்கள் தமிழர்கள். அதை நீ அழிப்பதும் சரியா? வந்தேறு குடி நீ வரலாற்றை தொட்டுப்பார். வேரோடு எம்மை அழித்திட நினைத்தால் நீயே அழிவாய் என்று மறக்கவும் மறக்காதே. நாம் எழுந்து ஒன்று சேர வேண்டும். போர் தொடுத்து மண்ணை மீட்க வேண்டும். அரசியல் வழி சென்று உரிமையை கேட்க வேண்டும். சிங்களவன் அடிமையாய் இருப்பதை இனியும் நீ விடடா தமிழா.
தமிழ் மறவர் வழி நின்று எழுந்து நீயும் வாடா, எம் தலைவன் விட்டு சென்ற இடம் தொட்டு வாடா. செம்மணியில் நீயும் போய் தீபம் ஏற்றி தொழடா. அம்மணியின் காலத்தினை செம்மணியில் பாரு. டக்ளஸின் முகத்திரையை கிழித்து நீயும் போடு. புதைகுழிகள் வேறிடத்தில் இருக்கும் என்று தேடு. இறந்தவரின் எலும்பு கூடு இருக்குமிடம் பாரு. அணையா விளக்கினை அதிலும் நீயும் ஏற்று. அணையா வீரம் என்று எழுந்து நீயும் ஓடு. அணைந்திடா விளக்கினை என்றும் நீ ஏற்று. விடுதலை பெற்றிட முரசறைந்து ஓடு. விடுதலை தீயின் வெளிச்சத்தை நீயும் பார்த்து செம்மணியின் புல்வெளியின் தடம் பதித்து பாரு. அதிலேயும் உன் தோழன் உறங்குவான் பாரு. அடிமனதில் அவனை ஏந்தி புறப்பட்டு பாரு. எத்தனையோ செம்மணிகள் இருக்குதிந்த மண்ணில், புதைகுழிகள் இருக்கும் இடம் தெரியவில்லை கண்ணில். யாழ்வரவை வணங்கிவிட்டு புதைகுழிகள் தேடு. உடன் பிறந்தோர் கண்ணெதிரில் புதைந்திருப்பார் பாரு. புதைத்தவனின் இருப்பிடத்தை தேடி நீயும் ஓடு. சிங்களத்தின் படுகொலையை உலகத்துக்கு காட்டு. விடுதலையும் கிடைக்கும் என்று அச்சமில்லை ஓடு. செம்மணி புதைகுழிக்கு நியாயம் நீயும் கேளு. விடுதலையும் தூரமில்லை, நீ எழுந்து பாடு. நீ ஒற்றுமையாய் விரைந்து மண்ணில் விடுதலையை தேடு.